வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
கடுமையான யாகத்தில் அமர போறேன். அதனால இந்த யாகம் உங்களுக்கு எனக்கு மட்டுமில்ல, பிள்ளை வரம் போ வாங்க போறேன். யாருமே பக்கத்துல படுத்தா அது பாவ செயல்.
ஆமா,
அதனால குடும்பத்துல ஆகாது. எடுத்து உட்காந்து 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 எல்லாம் எழுப்பிடுங்க.
அதான் கையில பிடிச்சி எழுப்பிடுங்க.
எழு.
அதை நான் எழுப்பிட்டுருப்பேன். இந்த வாரம் அவருக்காக வாங்கல, உங்களுக்கு சேர்த்து தான் வாங்குறாரு.
இந்த வரம் வந்து இந்த கனகராஜ மகாராஜனுக்கு மட்டும் பிள்ளை வரல, உங்க வீட்டில் உள்ள காத்து கருப்பு கந்திஷ்டி பிள்ளை சுனியம் எது இருந்தாலும் விலகும். அதனால இப்போது கடுமையான யாகத்தில் அமர போறேன். நீங்க தேவையானது எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருங்க. எந்திரி எந்திரிச்சு உட்காருங்க.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க, எல்லாத்தையும்
அந்த வெள்ளிகிரி தள்ளு தேடி ஐயா வேகமாக போய் வருவோம். அந்த புறவையோ நானும் போதி ஐயா தேவலோகம் போய் வருவேன் தோலமாலே. ஆ ஆ ஓ இப்போது வெள்ளிகிரி வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு படைத்த எம்பெருமான் சிவபெருமானை சந்தித்து கடுமையான யாகத்தில் அமர போறேன். பதினாறு ஆண்டு காலமாக எனக்கு புள்ள பாக்கியம் இல்ல. நான் செய்த பாவம் என்ன, நான் செய்த குற்றம் என்ன, ஏன் எனக்கு புள்ள பாக்கியம் இல்லை என்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு படைத்த எம்பெருமானை சிவனை வேண்டி கடுமையான யாகத்தில் அமர போறேன். அதனால உங்க வீட்டுள்ள காத்து கருப்பு கந்திஷ்டி எது இருந்தாலும் விலகணும். எல்லாம் சாமி கும்பிட்டுக்காங்க. எப்படி எனக்கு பிள்ளை வரம் கிடைக்குதோ அது மாதிரி உங்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கணும். அதனால எல்லாம் எந்திரிச்சு மனமாறு நின்று அவருடைய சிவனுடைய ஆலயத்தை தொட்டு வணங்குங்க, சிறப்பா இருக்கும். ஆ ஓட்டு.
எல்லாம் விகரமா சொல்லு வாத்தியாரா. அப்பதான்
ஓ நம சிவாய நமகே.
ஓ நமச்சிவாய நமகே. தில்லையில் அடினவாச திருபுறத்தளி தொல்லாலே, தில்லையில் அடினவாச திருபுறத்தளி தொல்லாலே, அல்லி மீது பார்வதிக்கு நான்கு வேதங்கள் கொடுத்துள்ளாலே, அல்லி மீது பார்வதிக்கு நான்கு வேதங்கள் கொடுத்துள்ளாலே. ஓ நமச்சிவாய நமகே. ஓ கங்காதர நமகே. ஓ திருநீலகண்டாய நமகே. ஓ நமச்சிவாய நமகே. ஓ கங்காதர நமகே. ஓ நமச்சிவாய நமகே. சாத்த சகர சக்கர தேவகனே மகாதேவா, என்ன முக்கியமா வந்து கேப்பாயோ நீலகண்டா, வெள்ளிகிரி ஆண்ட தேவனே கங்காதரா, அந்த திருபுரத்தாளி தொல்லோனே மகாதேவா, பள்ளி மீது பார்வதிக்கு கங்காதரா, ஐயா நான்கு வேதம் கொடுத்த லோலனே கங்காதரா, ஐயா பிள்ளை வரம் தந்தரவே கங்காதரா, அந்த வெள்ளிகிரி ஆண்ட தேவனே கங்காதரா. ஓ நமச்சிவாய நமக. ஓ நமச்சிவாய நமக. ஓ நமச்சிவாய நமக. பகவானே, ரெண்டாயிரத்தி நேத்திரம் படைத்த ரெண்டாயிரத்தி பதினொன்று நேத்திரம் படைத்த எம்பெருமான சிவபெருமானே, நான் பதினாறு ஆண்டு காலமாக எனக்கு புள்ள பாக்கியம் இல்லை. நான் என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், ஏன் எனக்கு புள்ள பாக்கியம் இல்லை? நான் செய்த பாவ வினை என்ன? தில்லையில் நடினவாசா திருபுறத்து அள்ளித்தொல்லாளா, அள்ளி மீது பார்வதிக்கு நான்கு வேதங்கள் கொடுத்துள்ளாளா. எம்பெருமானே, எனக்கு பிள்ளை வரம் தர வேண்டும்.
ஓ நமச்சிவாய் நமக, ஓ கங்காதர நமக, ஓ திருநீலகண்டாய நமக, ஓ நமச்சிவாய் நமக.
ஆ ஐயா ஆ
ஏண்டா இவ்வளவு கடுமையான யாகம் செய்தோம், அந்த சிவபெருமான் எனக்கு காட்சி தரவில்லை.
ஆ ஆ
அதனால இதை விட கடுமையான யாகத்தில் அமர்ந்து அந்த எம்பெருமானை வேண்ட வேண்டும்.
ஆமாங்க.
எனக்கு வரம் கொடுத்தாலாச்சு, இல்லை என்றால் இந்த அக்கினியிலே விழுந்து நான் மாண்டிடுவேன்.
சரிங்க.
அதனால ஓ நமச்சிவாய் நமக, ஓ நமச்சிவாய் நமக, ஓ நமச்சிவாய் நமக.
ஆ
கேளுங்கள் சபையோரே,
ஆ
இந்த கனகராஜ மகாராஜனுக்கு பதினாறு ஆண்டுகள் பிள்ளை பாக்கியம் இல்லை.
ஆ ஆ
அவர் செய்த பாவம் என்ன, அவர் ஏன் பிள்ளை பாக்கியம் இல்லை அப்படி என்று கடுமையான யாகத்தில் அமர்கிறார்.
ஆ
தில்லையில் அடிரவாச திருபுறத்தை அள்ளித்தலோலா, அள்ளி மீது பார்வதிக்கு நான்கு வேதங்கள் கொடுத்தலோலா, கங்காதரம் அணி கங்காதரா திரு நீலகண்டா அப்படி என்று கடுமையான யாகத்தில் அமரும் போது அந்த சிவன் காட்சி தரவில்லை. அதனால் அவர் செய்த பாவம் என்ன, என்ன குற்றம் என்று கடுமையான யாகத்தில் கனகராஜ மகாராஜன் மீண்டும் அமரும் போது அந்த இரண்டாயிரத்தி பதினோரு எத்தம் படைத்த எம்பெருமான் சிவபெருமான் தர்பார் அவரால் மட்டும் விஷயம் அறியலாம்.
அவரால் மட்டும் சேரலாம்.
சமந்தி.
வேலவர்த்தி மூத்தவரே நம்பிக்கை என்பதுதான் இருந்திடும். நம்பிக்கை உள்ளவர்கள் எமக்கு ஒரு நன்மையும் இல்லை. விநாயகனா
சமந்தி.
அருந்தவத்து இருத்திட்டது. நான் கைலாயம் பொற்கொள்ளாக ஆண்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அழைத்த பரமக்கவனம் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஓரத்தில் ஓங்கி நின்றவரா.